எபிசோட் 12, இரும்புக்கோட்டை. தி அயர்ன் ஃபார்ட்ரஸ். காட்சி 1, கண்ணுக்கு தெரியாத வலை. தி இன்விசிபிள் கிரிட். மும்பையின் கடற்கரையோரம் அமைந்திருந்த மார்க் ஆண்டனியின் அந்த பிரம்மாண்டமான கோட்டை வெளியே இருந்து பார்க்க சாதாரணமாகத் தெரிந்தாலும், முதியவர் மாணிக்கத்தின் ஸ்கேனர் கண்ணாடிகள் வேறு கதையைச் சொன்னது. நில்லு மாணிக்கம்! முதியவர் பாட்ஷா இளம் பாட்ஷாவின் தோளை பிடித்துத் தடுத்தார். என்ன பெரியவரே? கேட் திறந்துதான இருக்கு? உள்ள போய் வெட்டிறலாம் என்று இளம் பாட்ஷா ஆவேசப்பட்டார். முதியவர் மாணிக்கம் தன் கூலிங் கிளாஸை கழற்றி இளம் பாட்ஷாவிடம் கொடுத்தார். இதை போட்டு பாரு. இளம் பாட்ஷா அதை அணிந்ததும் அதிர்ந்து போனார். அந்த திறந்திருந்த கேட் முழுக்க சிவப்பு நிற லேசர் கதிர்கள் சிலந்தி வலை போல பின்னியிருந்தன. என்னடா இது? கரண்ட் கம்பி மாதிரி இருக்கு? இரட்டை மேற்கோள் குறி. இது Thermal Laser Grid. இதில் ஒரு சின்ன ஈ பட்டா கூட அந்த இடமே சாம்பல் ஆகிடும். ஆண்டனிக்கு எதிர்காலத்துல இருந்து பெரிய சப்போர்ட் கிடைக்குது என்று முதியவர் விளக்கினார். அவர் தனது கைக்கடிகாரத்தில் Time Bracelet சில பட்டன்களை தட்டினார். ஒரு சிறிய வண்டு போன்ற ட்ரோன் பறந்து சென்று அந்த லேசர் அமைப்பை செயலிழக்கச் செய்தது. காட்சி 2, நிழல் யுத்தம். Silent Infiltration. இருவரும் கோட்டைக்குள் நுழைந்தனர். அங்கே நின்றிருந்த காவலாளிகள் கையில் சாதாரண துப்பாக்கிகள் இல்லை. விசித்திரமான உலோக ஆயுதங்கள் இருந்தன. இளம் பாட்ஷா தனது பாணியில் சத்தமே இல்லாமல் ஒரு தூணை பிடித்து ஏறி, மேலே நின்றிருந்த காவலனை பின்னால் இருந்து தாக்கி வீழ்த்தினார். முதியவர் பாட்ஷா கீழே வந்த இரண்டு காவலர்களை அவர்களை தொடாமலே தனது கோட்டின் ஷாக்வேவ் மூலம் சுவரோடு மோத வைத்து மயக்கமடையச் செய்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொண்டனர். நீ கத்தியில விளையாடுற, நான் காத்துல விளையாடுறேன் என்றார் முதியவர். காட்சி 3, கடந்த கால காதல். தி அன்ஸ்போக்கன் லவ். கோட்டையின் நீண்ட வராண்டாவில் செல்லும் போது ஒரு அறையிலிருந்து பெண்ணின் குரல் கேட்டது. என்னை வெளியே விடுங்கடா. உங்க பாஸ் ஆண்டனி கிட்ட சொல்லுங்க. என் ஆளு வந்தா உங்க எல்லாரையும் சட்னி ஆக்கிடுவாரு. இரட்டை மேற்கோள் குறி. அது நக்மா. பிரியா. இளம் பாட்ஷா துடித்தார். பிரியா என்று அந்த அறையை நோக்கி ஓட முயன்றார். ஆனால் முதியவர் மாணிக்கம் அவரை தடுத்தார்.
முதியவரின் கண்கள் கலங்கியிருந்தன. 30 வருடங்களுக்கு முன் தான் காதலித்த, தன் வாழ்வின் வசந்தமாக இருந்த அந்த முகம். ஆனால் இப்போது அவர் ஒரு காலப்பயணி. அவரால் அவரிடம் பேச முடியாது. "விடுங்க சார். உள்ள என் பிரியா இருக்கா?" இளம் பாட்ஷா திமிறினார். முதியவர் மாணிக்கம் உறுதியாகச் சொன்னார். "இப்ப நாம அவசரப்பட்டா அவ உயிருக்கே ஆபத்து. நம்ம குறிக்கோள் அந்தச் சிறுவன் குட்டி. அவனை மீட்டா ஆண்டனி தானா வழிக்கு வருவான். பிரியாவை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. ஆனா இப்ப வேணாம்." முதியவர் அந்த மூடிய அறைக்கதவின் ஜன்னல் வழியாக நக்மாவை ஒரு வினாடி பார்த்தார். அந்தப் பார்வை ஆயிரம் கதைகளைச் சொன்னது. பின்னர் மனதைக் கல்லாக்கிக் கொண்டு நடந்தார்.